உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, மூன்றாம் பாவக ரகசியங்கள் என்ன? சும்மா ராசியை மட்டுமே பார்த்துக்கிட்டு மேச ராசிக்கு இந்த வருஷம் நல்லா இல்லைன்னா அடுத்த வருஷம் நல்லா இருக்குமா, எங்க சார் போங்க சார், அதிலெல்லாம் அந்த சில கமெண்ட்ஸ் எல்லாம் எங்கிட்ட என்னதில் போட மாட்டாங்க. ஏதாவது வந்து 5 to 3% என்னை பற்றி புரியாதவர்கள் ஏதாவது போடலாமே ஒழிய மீதி 97 பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அறிந்த புரிந்த என்னுடைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க. அவங்களை வழிநடத்தி செல்வது நான் பெருமை அடைகிறேன். முதல்ல நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் அந்த நிகழ்ச்சி. நேற்று ரெண்டாம் பாவாதிபதி கெட்டால் என்ன பலன்? வாயால கெட்டா யார் பொறுப்பு? ஒருத்தர் சொல்றார் ரெண்டுல சனி, ரகசியங்களை காக்க வேண்டும். துலாம் லக்கணம், மேச ராசி அவரு. இல்லைங்க சார், நான் அதை ஓப்பனா போட்டு உடைச்சிட்டேன். துலாம் லக்கணம் நீதி நேர்மைக்கு உண்டானது, மேச ராசி ரோச ராசி, ரெண்டுல சனி. அவர் ஒரு வார்த்தையை அவங்க வீட்டில் சொன்னதுனால அது வந்து இன்னைக்கு பிரிவினை வரைக்கும் வந்து நிற்கிது. பார்த்தீங்களா ஜோதிட ரகசியங்கள். இதுக்கு ராசிக்கு பலன் சொன்னா ஆகா ஓஹோ, அவர் என்ன பண்ணுவாரு? என்னமோ மேச ராசிக்கு ஆகா ஓஹோன்னு சொன்னீங்க, கடைசியில குடும்பம் கோர்ட்ல நிற்கிதுன்னு கீழே கமெண்ட்ஸ்ல போடுறாருன்னு வைங்க. அது யார் பொறுப்பு? மேச ராசிக்கு பொது பலன் சொன்ன ஜோதிடரா? நீங்கள் புரிந்து கொண்டதனுடைய விளைவா? எது உங்களை கொண்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டுனுச்சு? அதுக்கு தான் வாங்க லக்கண ரீதியாக நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு விளக்குறேன். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்ப மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம். முயற்சி, எந்த ஒரு மனிதனும் லக்கணம் அவனுடைய பிறப்பு லக்கணம், ரெண்டாம் இடம் அவனுடைய கல்வி படிப்பு, மூன்றாம் இடம் கற்ற வித்தையை வைத்து முன்னேற முயற்சி. இந்த முயற்சி என்ற பாவகாதிபதி ஜாதகத்தில் நின்ற நிலையை வைத்துதான் நான்லாம் வந்துங்க ஒருத்தர் சொன்னார், விருச்சிகம் மேச ராசிக்காரர், விருச்சிக லக்கணக்காரர், சும்மா டப்பு டப்பு டப்புன்னு ஏறி அவருக்கு 3 6 8 12லேயே எல்லா கோள்களும் இருந்தது. அவர் இன்னும் இருக்கிறார், 80 வயசுக்கு மேல இருக்கும். ஒரு காலத்தில் என்னுடைய ரெகுலர் கஸ்டமர், கனரா பேங்கினுடைய மேனேஜர், ஜோனல் மேனேஜர் இருந்திருக்கிறார். அவர் எப்படி சார் நீங்க இப்படி வந்தீங்க? அதாவதுங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம ஏறணும். அது நான் வந்து எடுத்தோடனே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். அடுத்தது மூன்றாம் நிலைக்கு போயிட்டேன். அதுலேருந்து மேலே உயர்ந்த நிலைக்கு ஆஃபீஸர், அப்புறம் மேனேஜர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் ஜோனல். எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபா நான் வந்து வரவு செலவு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் என்ன? உங்களுடைய எஃபோர்ட் ஜாதக ரீதியாக கிரகங்கள் தீர்மானிக்கிறது. அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் எளிதாக சொல்லுகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் முயற்சி, அடுத்தது சகோதரன், அடுத்தது சப்போர்ட், அல்ல அடுத்தது ஜென்ரலாக சொல்லக்கூடிய உங்களுடைய குரல், குரல் வளம், தொண்டை, இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்கு. உத்திர காலாமிர்தம் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை எடுத்தீங்கன்னா அந்த உத்தர காலாமிர்தத்துல உங்களுக்கு, ஏன்னா அது ஜோதிட வகுப்பு நான் எடுக்கல, உத்தர காலாமிர்தம் வந்து எடுத்தவொடனே வருது. எப்போ வாங்கின புக்கு? 2008 என்னுடைய ஸ்டூடெண்ட்டு எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தது. ரைட். இந்த உத்தர காலாமிர்த நூலில் கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம்னு இருக்கும். அந்த பாவக காரகத்துவம் தான் உங்களுக்கு டோட்டலாக அது ஒன்றாம் பாவகம்னா இது, இரண்டாம் பாவகம்னா இது, மூன்றாம் பாவகம்னா இது அப்படின்னு இருக்கும். இப்போ நாம் வந்து மூன்றாம் பாவகத்தில் நிற்கிறோம். மூன்றாம் பாவகம் வந்து இந்த இவர் எட்டயபுரம் கோபிகிருஷ்ணன் எழுதின புஸ்தகம். இதில் 156வது பகுதியில் இரண்டாம் பாவகம், இந்த மூன்றாம் பாவகம் 157ல இருக்கு. தைரியம், மூன்றாம் இடம் முயற்சி, தைரியம், சப்போர்ட், சகோதரர்கள், யுத்தம், அதே மாதிரி காதுகள், சாலையோரத்தினுடைய இடம், மனக்குழப்பம், முடிவெடுக்க முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா ரோட்ல சாலைகளில் ஒரு வண்டி அங்கேருந்து வந்துட்டு இருக்கும், கிராஸ் பண்ணலாமா வேண்டாமா, கிராஸ் பண்ணலாமா வேண்டாமா, கிராஸ் பண்ணலாமா வேண்டாமா, அதுதான் வந்து மூன்றாம் இடம். நல்லா இருந்ததுன்னா தைரியமா டப்புன்னு என்ன பண்ணுவான், கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பான். மூணு கூடையவன் நீசமாச்சுன்னா முடிவெடுக்க முடியாம ஜிக்ஜாக் தடுமாறுவான். அந்த காலத்துல எப்படி அழகா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மனக்குழப்பம், உங்களுக்கு தகுதி, ஸ்டேட்டஸ், அதுபோக ட்ரீம், வீரம், தீரம், உறவுக்காரர்கள், நண்பர்கள், அலைச்சல், தொண்டை, தொண்டை, சுத்த உணவு நல்லா சாப்பிடுவாங்களா, சொத்து பிரிவினைகள், இப்படியெல்லாம் ஆபரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ஃபுல்லாக இது வரைக்கும் நகைகளை போட்டுட்டு அந்த செயின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக. இப்போ நமக்கெல்லாம் மூணு கூடையவன் நீசமாக இருக்கும், அதில் விருப்பம் இல்லாதவர்கள், இதான் லாஜிக். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே 4 விரல்லையே மோதிரம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் அந்த ஆபரணங்கள், இதெல்லாம் நல்ல பண்புகள், இதெல்லாம் வந்து உடல் பலம், வளர்ச்சி, இதெல்லாம் வேலையாட்கள், ஆட்களை வைத்து வேலை வாங்குதல், இதெல்லாம் சின்ன சின்ன பிரயாணங்கள், இதெல்லாம் அவங்க சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன பாவகம்? மூன்றாம் பாவகம். உத்தரகாலாமிர்தம் நூல் உங்களுக்கு படக்குன்னு கையில இருந்து எடுத்து காட்டிட்டேன். இதை வந்து இதெல்லாம் நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்தையும் நம்மால் அடைய முடியுமா? வேலையாட்கள் எனக்கு கிடையாது, ஏன்?
மூன்றாம் பாவாதிபதி நல்லா இருந்தாதான் நீங்க வேலையாட்களை வச்சு வேலை வாங்க முடியும். இல்லை என்றால் வேலையாட்கள் உங்களை வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு கேட்குது, சார் இதை வந்து இவங்களுக்கு பேசிட்டீங்களா, இவங்களுக்கு நாளைக்கு 3 அப்பாயின்மெண்ட் இருக்கு பேசுங்க, இவங்களுக்கு பேசிட்டீங்களா, அவங்களுக்கு பேசிட்டீங்களா? நான் சொன்னேன், இருசாமி நான் தான் உன்னை கேட்கணும்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியே, என்ன அப்படின்னா இந்த 3 கூடையவன் சனி இங்க போய் நீசமாயிருக்கும், வேலையாட்களுடைய சப்போர்ட் எப்படி கிடைக்கும்? ஜோதிடம் என்பது மிகச்சிறந்த கணிதம். ஜோதிடம் என்பது ஒரு ஆர்ட்ஸ் கலை. ஜோதிடம் என்பது ஒரு லயம். ஜோதிடம் என்பது ஒரு யூகம். ஜோதிடம் என்பது முழுமையான அறிவியல் என்று நான் சொல்லவில்லை. அறிவின் பால் நீங்கள் அறிய வேண்டும். சும்மா எடுத்தங்கழுத்தம் இந்த ராசிக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கும், குபேரனாகக்கூடிய 6 ராசிகள், கோட்டையை பிடிக்கக்கூடிய 3 ராசிகள், யார் பிடிப்பார்கள் ஓட்டப்பந்தயத்தில்? முடியாது. இங்க இருக்குன்னு ஓட்டப்பந்தயம், தோ லக்கணத்தை தூக்கி போடுங்க, இங்க இருந்து ஓட்டப்பந்தயத்தை எடுப்போம். மிதுன லக்கணம். அப்போ நேற்று மிதுன லக்கணக்காரருக்கு அந்த பாவகத்தை கொடுத்தாச்சு. கடக லக்கணம், ஏன்னா அவங்க கோச்சுக்குவாங்க ஒரு சிலர், நீங்க ஒரே லக்கணத்தையே போடுறீங்க சார். பொதுவாக இந்த மூன்றாம் இடம் முயற்சி என்பது எஃபோர்ட். நான் எவ்வளவோ முயற்சி போடுறேன், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒரு அக்கா சொல்றாங்க, கும்பராசி கோலாலம்பூர்ல, ஐயா இது வரைக்கும் நான் 400 ரெசியூம் கொடுத்தேங்க ஐயா, யாருமே ஒருத்தன் கூட கூப்பிட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? திறமை இருக்கிறதா இல்லையா? அதீதமான திறமை, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கும். எப்போ உங்களுடைய மூன்றாம் பாவாதிபதி கெடுதல், இந்த முயற்சியெல்லாம் எப்போ தோல்வி அடையும்? ஒன்று, விதி நம்பர் 1, மூன்றாம் பாவகம் கெடுதல். சார் எப்படி சார் கெடும்? இந்த மூன்றாம் பாவாதிபதி இந்த இடத்துல இருந்தா கெடும். இந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன். 8இல் கெடும். எந்த எஃபர்ட் நம்ம போட்டோம்னாலும் முழுமையான வெற்றி நமக்கு கிடைக்கிறது இல்லை. இதுக்கு என்ன சார் பரிகாரம்? எந்த கோவிலுக்கு போவது? கோவிலுக்கு வேண்டாம், உங்க நண்பர்கிட்ட போங்க. Take diversion. நீங்க ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு உள்ளார போயிருங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது, என்னுடைய முயற்சியெல்லாம் 8ல மறைஞ்சிருச்சு, என்னுடைய முயற்சி நீசமாயிடுச்சு. ஆக உன்னுடைய திறமையில உன்னுடைய செல்வாக்குல எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னு அவரை முன்னாடி நிப்பாட்டிட்டு அஸ்திரமாக நீங்க பின்னாடி நிற்கிறது தான் நல்லது. எந்த ஒரு மனிதர்களுக்கும் மூன்றாம் பாவாதிபதி கெட்டுவிட்டால், நன்றாக இருந்தாலுங்கிறது தனியாக வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல டெபிலிட்டிஸ், பலவீனம். 3 குடையவன் 6 8 12இல், 6 8 12இல் 3 குடையவன் நீசம். இப்போ என்னுடைய உதாரணமா நான் சொல்றேன், இந்த 3 குடையவன் இங்க நீசமாயிருக்கு. இது வரைக்கும் வேலையாட்கள் இங்க வேலையே கிடையாது, ஆனா வேலை செய்யறது இல்லை.
வேலை இல்லை, ஆனால் வேலை செய்வதில்லை. இது போன்று எனக்கு அந்த அமைப்பு இல்லாதனால பல்வேறு காரணங்களும் அதுக்கு வர்றதுனால சொந்த தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு ஒன் மேன் ஆர்மி நம்மளை நாமே நம்பி செய்யக்கூடிய துறைக்கு மாறி வந்து டேக் டைவர்சன் கால் நூற்றாண்டுகளாக கால் தடம் பதித்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கும் டேக் டைவர்சன் பண்ணித்தரேன் வாங்க. பரிகாரம்லாம் நாங்கள் செய்யறதில்லை. ஒரு மானுட வாழ்க்கையில எந்த வழியை பின்பற்றி சென்றால், சார் கிரகங்கள் கெட்டு போச்சு சார், கிரகங்களை உங்களால மாற்ற முடியுமா? எனக்கு சனியை உச்சம் பண்ணி கொடுங்கன்னு பண்ண முடியுமா இங்க இருக்கிற சனியை? ஆக ஒரு மனிதனுடைய மூன்றாம் பாவகம் என்பது அவனுடைய முயற்சி, அவனுடைய பிரயாணம், அவனுடைய அடுத்தடுத்து எப்படிப்பட்ட முயற்சி. தாமஸ் ஆல்வா எடிசன் 1000க்கு மேற்பட்ட ஒரு பிரயாணம் செய்து கண்டுபிடிக்க முடியாத பல்பை கண்டுபிடித்தார் இல்லையா? அதுதான் தொடர் முயற்சி, பிறர் முயற்சி. தொடர் முயற்சி வேணும், அல்லது பிறர் முயற்சி. தன் முயற்சியில் நம்பிக்கை இல்லை, விட்டுட்டு அடுத்தது நம் சகோதரர்கள் இருந்தாங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, மூன்றாம் பாவாதிபதி கெட்டுவிட்டால் தன்னுடைய இளைய சகோதரன், தம்பி, தங்கைகள் அவங்களால எந்த சப்போர்ட்டும் இருக்காது. மூன்றாம் பாவாதிபதி கெட்டுவிட்டால் இவர்கள் தான் கற்ற கல்விக்கு தகுந்தவாறு வேலையை தேடி எங்கு சென்றாலும் கிடைப்பதில்லை. மூன்றாம் பாவாதிபதி கெட்டுவிட்டால் அவர் சிறிது தூரம் போய் வேற ஊர்ல போய் வேலைக்கு போவார். காலையில இங்கிருந்து எனக்கு தெரிஞ்சு 96ல மும்பை போயிருந்தேன், 11 நாள் இருந்தாங்க. அவங்க என்னன்னா மூன்றாம் பாவாதிபதிகள் கெட்டிருந்தா ஃபார் சின்ன உதாரணம் எக்ஸாம்பிள், 4:30 மணிக்கு ட்ரெயின்ல ஏறுறாங்க, 8:30 மணிக்கு வேலையில சேரணும், 9 மணிக்கு 4 ஹவர்ஸ் பிரயாணம். நைட்டு 11:30 மணிக்கு வர்றாங்க வீட்டுக்கு. 12:30, 1:30, 2:30, 3:30, 4:30, 5 ஹவர்ஸ் தூங்குறாங்க. லஞ்ச் எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்கன்னு தெரியல, கையில சாப்பாடோட போறாங்க. நைட்டே சமைச்சு வச்சிடுறாங்களா என்னன்னு தெரியாது. இதெல்லாம் என்ன, நமக்கு சிறிது தூர பிரயாணம், அதெல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகள். புரியுதுங்களா? டெய்லி காலையில பஸ்ஸுக்கு போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வர்றாங்கல்ல, அதுதான் மூன்றாம் இடம், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஆக மூணு கூடையவன் நீசம். எந்த மாதிரி முயற்சிகள் எடுத்தாலும் கடைசியில பக்கத்துல ஒருத்தவங்க ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டு போயிடுறான், இவங்களுக்கு ரிஜெக்ட், ஆர்டர் கேன்சல். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி சப்போர்ட். அந்த மூணு கூடையவன் 6, 8, 12 எல்லாம் மறைஞ்சிருக்கு அப்படின்னா விபரீத ராஜயோகம்னு சொல்றாங்களே, அது என்ன சார்? மூணு கூடையவன் 6, 8, 12 இருந்தால் அது சார்ந்த திசைகள் நடக்குதான்னு பார்க்கணும். எல்லாருக்கும் நடக்காது சாமி.
எல்லாருக்கும் நடக்காதுல்ல. அப்ப இதுக்கு என்னதான் சப்போர்ட் கிடைக்காது. இப்போ எனக்கு 3 கூடவன் நீசம், யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? நம்முடைய தனித்திறமையை, தனித்தன்மையை தனி ஒருவனாக நின்று சாதிப்பது எப்படி? அது லக்கண ரீதியாக பார்ப்போம். லக்கணம் இதில் சும்மா எக்ஸாம்பிளுக்காக கடகத்தை போட்டிருக்கோம். அதை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதை பார்க்கும் பொழுது உங்கள் முயற்சி எந்த அளவுக்கு இருக்கிறது, முயற்சியில் நீங்கள் விழிப்புணர்வு இருந்து செயல்படுவீர்களேயானால் அந்த முயற்சியை பயிற்சியாக மாறி அந்த பயிற்சியை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முயற்சியை மகிழ்ச்சியாக மாற்றுவது எப்படி? வாருங்கள், நாம் ஒரு நாள் சந்திக்கும் பொழுது என்று சந்திக்கிறோமோ இந்த முயற்சி ஸ்தானாதிபதி கெட்ட ஜாதகங்கள், சகோதர சப்போர்ட் இல்லாதவர்கள், வெளி வட்டத்தில் இருக்கக்கூடிய நட்புகளுடைய சப்போர்ட் கிடைக்க பெறாதவர்கள். அப்ப நேற்று சொன்னோம் இல்லையா, ரெண்டாம் பாவகத்தினால் கெட்ட ஜாதகம், வாயினால வாக்குறுதினால. நேற்று முந்தா நாள் என்ன சொன்னோம்? லக்கணம் கெட்ட ஜாதகம், லக்கண பாவக ரகசியங்கள். இது மூன்றாம் பாவக ரகசியங்கள் என்பது தன்னுடைய முயற்சியிலே படிப்படியாக எவரெஸ்ட் சிகரத்தை ஒருவன் ஏறுகிறான் என்றால் அவனுடைய ஜாதக ரீதியாக அவனுடைய முயற்சி திருவினையாக்கும் என்று இருக்கும். அதே முயற்சி வந்து டோட்டலாக அந்த நல்ல திசாபுத்திகள் நடக்குமே ஆனால் ஒன் மேன் ஆர்மி, ஒரு தனி ஒருவனாக ஏறி சாதனை படைப்பார்கள். எனவே இந்த மூன்றாம் பாவாதிபதி கெட்டுவிட்டாலே தைரியம் போயிடும், தைரியம் போயிடும், சகோதர பலன் கிடைக்காது, ஆட்களை வச்சு வேலை வாங்க முடியாது, தன்னம்பிக்கை இழக்கும், சந்தேக எண்ணங்கள் பெருகும். அதே மாதிரி பிரயாணத்தினால பெனிஃபிட் இருக்காது. எங்கேயாவது திடீர்னு பணத்தை கட்டி துபாயில கொண்டு விடுறேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. அதனால மூன்றாம் பாவகத்தை பாருங்க, உன்னால உன் முயற்சியில் வெற்றி கிடைக்குமா? அப்ப இதுக்கு என்ன சார் பரிகாரம்? உங்க அண்ணனோ பங்காளியா அங்க இருந்தான்னா அவனை பணம் கட்டி உங்களை அழைச்சிட்டு போக சொல்லுங்க. ஏங்க, ஒண்ணு நான் இங்கிருந்து உங்களை வந்து அடைய வேண்டும், இல்லையால் உங்களை நான் இங்கு ஈர்க்க வேண்டும். இதானே இங்கிருந்து செல்வது முயற்சி, அது வீழ்ச்சி ஜாதகத்துல. அப்ப என்ன செய்யணும்? அவங்கள அங்கிருந்து இங்க வரவழைக்கணும். அதனால நிறைய ஜோதிட சூட்சுமங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நேர காலங்கள் கிடைப்பதில்லை. வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள், ஜோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் தங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கப்படாமல் போகுமேயானால் அடுத்தவர்களை கம்பேர் பண்ணி அடுத்தவங்களை நாம் குறை சொல்லிக்கொண்டு அதை கம்பேர் பண்றது முதல் தப்பு. கணவன் மாற மனைவி சொல்லுவாங்க, பார் அந்த அண்ணன்லாம் எப்படி அவர் தனி ஒரு ஆள் இங்கேருந்து வெளிநாடு போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு 4 ஏக்கர் நிலத்தை வாங்கினார். அடுத்தது பாருங்க வீட்டை கட்டினார். இப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவர் வட்டி தொழில் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நீயும் தான் இருக்கியே. அந்த பையனை வெளிநாடு போக சொன்னதே நான் தான். எப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடத்தை ஆரம்பத்துறையில் கடகராசிக்காரன். இப்பவும் ஊருக்கு போனால் பார்த்தா சொல்லுவான், அண்ணா நீங்கள் சொல்லி தானே நாங்கள் போனோம் அந்த சுக்கரனில் வெளிநாடு போய் கிட்டத்தட்ட 12 வருஷம் இருந்துட்டு வந்து இப்போ நல்லா இருக்கனே. அவன் முயற்சினாலும் நல்லா இருக்கு, வழி தெரியாமல் நின்றுருக்கான், வழியை காட்டி விட்டோம். புரியுதுங்களா? ஆக இதில் இந்த இடத்துல ஜோதிடருடைய பங்களிப்பு, ஜாதகருடைய முயற்சி, ஜாதகருடைய ஜாதக நிலைப்பாடுகள், நடப்பு தசாபுத்திகள், இது எல்லாம் சங்கமிக்கும் பொழுது வாழ்க்கையில அடுத்தடுத்த முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும் என்பதை அறிவது உறுதி. எனவே என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை 4ஆம் பாவகம் சொகுசு சுகம் பாரியா, எவ்வளவு அற்புதமா அழகான லக்ஸூரியான கார்ல போயிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பழைய ஸ்கூட்டர்ல தான் போயிட்டு இருந்தான். இன்னைக்கு பாருங்க பெரிய ஆடி கார்ல போயிட்டு இருக்கான். சாதாரண வீட்டில் இருந்தாலும் இன்னைக்கு 3 மாடி பில்டிங்க, 3 கார் நிற்கிது சார். எப்படின்னு நாளைக்கு பார்ப்போம் வாங்க. நன்றி.